அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாசுக்கு எதிராக செயல்பட்டார்களா ஜி.கே.மணி அருள்? அதிர்ச்சியில் தைலாபுரம் தோட்டம். ஜி.கே.மணி, அருள் போன்றோர்கள் ராமதாசினுடைய அணியில் நம்பிக்கைக்குரிய தலைவர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இவர்கள் தொடர்ந்து அன்புமணிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்தார்கள். இவர்கள் இருவரையும் கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டதாக அன்புமணி தரப்பு கூறி வந்தது. அதே சமயத்தில் இவர்கள் இருவருமே கட்சியின் தலைவர் ராமதாஸ் தான், அவர்தான் யாரை நீக்குவது யாரை சேர்ப்பது என்று அறிவிக்க வேண்டும். அன்புமணி இந்த கட்சியே இல்லை, அப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி எங்களை நீக்க முடியும் என கேள்வி எழுப்பி இருந்தார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ராமதாஸ் அவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்திப்பார். அப்பொழுது ஒவ்வொரு முறையும் பாமக என்னுடைய கட்சி, இந்த கட்சிக்கான அங்கீகாரம் சின்னம் அனைத்தும் என்னிடம்தான் உள்ளது, அன்புமணி வேண்டுமென்றால் நீதிமன்றத்தை நாடி அந்த கட்சிக்கான அங்கீகாரம் சின்னத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அப்படி இல்லை என்றால் புதிய கட்சியை அவர் தொடங்கிக் கொள்ளட்டும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அவர் உரிமை கோரக்கூடாது என குறிப்பிட்டிருந்தார். இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பான வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு விசாரணையின் பொழுது தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை பொறுப்புக்கு இருவர் போட்டியிட்டுக் கொண்டு இருப்பதனால் அந்த கட்சியினுடைய சின்னத்தை முடக்குகிறோம் என அறிவித்திருக்கிறது. இப்படி பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னம் கிடைக்காது என்று சொல்லப்பட்டு வந்தாலும் அதே சமயத்தில் பாஜகவோடு அன்புமணி அணி இணக்கமாக செயல்பட்டு வருவதால் பாஜகவை வைத்து கட்சியையும் சின்னத்தையும் அவர்கள் பெற்று விடுவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த செய்தி இறுதியாகத்தான் ராமதாசுக்கு கிடைத்ததாகவும் இதனால் அதிர்ச்சி அடைந்து இதுவரையிலும் நீதிமன்றத்திற்கு அன்புமணியை போகச் சொல்லிய ராமதாஸ் அவர்கள் இன்று சென்னை உரிமையியல் நீதிமன்றத்திற்கு அவரே சென்றுள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் இதற்கான காரணம் என்ன என்று வினவிய போது, நம்மிடம்தான் கட்சி உள்ளது, நாம் நீதிமன்றத்தை நாட தேவையில்லை, அதற்கு பதிலாக அன்புமணி வேண்டுமென்றால் செல்லலாம், நமக்கு சாதகமான தீர்ப்புகள் தான் நீதிமன்றத்திலும் கிடைக்கும், நாம் கவலைப்பட தேவையில்லை என ராமதாசிடம் இதுவரையிலும் அருளும் ஜி கே மணியும் கூறி வந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது கட்சியும் சின்னமும் பறிபோகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால் இவர்கள் பேச்சை கேட்காமல் ராமதாஸே நேரடியாக நீதிமன்றத்தை அணுகி இன்று கட்சியினுடைய பெயர், சின்னம் போன்றவற்றை அன்புமணி பயன்படுத்தக்கூடாது, கட்சியும் சின்னமும் எங்களுக்கு உரியது, அவ்வாறு அவர்கள் பயன்படுத்தினால் நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு செல்வோம், அன்புமணியை நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம், எனவே அவர் கட்சியையோ சின்னத்தையோ பயன்படுத்தினால் அது சட்டவிரோதமாகும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்களாக ராமதாசிடம் தேவையில்லாத பொய் வாக்குறுதிகளை அளித்து அவரை நீதிமன்றம் நாடவிடாமல் செய்தது இவர்கள் இருவரும் தான். இவர்களை நம்பித்தான் ஐயா அவர்கள் அமைதியாக இருந்தார். ஆனால் தற்பொழுது இவர்கள் இருவரும் உண்மைக்கு புறம்பான பல்வேறு தகவல்களை கூறி ஐயாவை குழப்பி விட்டார்கள். இதனால் தான் ஐயா இருமாந்திருந்து விட்டார். இனிமேலும் அமைதி காத்தால் கட்சி கிடைக்காது என்பதனால் தான் ஐயா தற்பொழுது நீதிமன்றத்தை நாடியுள்ளார் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஜி கே மணி மற்றும் அருள் போன்றவர்களை ராமதாஸ் கடிந்து கொண்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. உங்களை நம்பிக்கொண்டிருந்தால் நமது கட்சியையே கரைத்திருப்பார்கள். நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கிறீர்கள்? வெளியுலக அரசியல் உங்களுக்கு தெரியும் என்று உங்களை நம்பி நான் அமைதியாக இருந்துவிட்டேன். அதே சமயத்தில் தற்பொழுதைய சூழ்நிலையில் நாம் கட்சியை இழக்கக்கூடிய அபாயத்தில் இருக்கிறோம் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ராமதாஸ் தரப்பு நீதிமன்றத்தை நாடியிருப்பது அன்புமணி அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அன்புமணி அணி பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் தான் என்று கூறி வருகிறார்கள். கட்சியும் சின்னமும் எங்களுக்குத்தான் கிடைத்துள்ளது, தேர்தல் ஆணையம் எங்களைத்தான் அங்கீகரித்துள்ளது என்று கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் கட்சியையோ சின்னத்தையோ அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என ராமதாஸ் நீதிமன்றம் நாடியிருப்பது அவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை நீதிமன்றத்தில் ராமதாசுக்கு ஆதரவான தீர்ப்பு வந்தால் அன்புமணி வேறு கட்சி தொடங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் மத்திய அரசினுடைய செல்வாக்கு அன்புமணிக்கு இருப்பதனால் அதுபோன்று நடப்பதற்கான வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.